வணக்கம் நண்பர்களே, T N P S C group one preliminary examination June பதினைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்க இருக்கு. ஸோ இந்த எக்ஸாம்ல நீங்க என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படின்றத இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம டிஎன்பிஎஸ்சியோட இன்ஸ்ட்ரக்ஷன் பார்த்துருவோம் கேர்ஃபுல்லா. காரணம் என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி இன்ஸ்ட்ரக்ஷன்ல வந்து ரொம்ப குறிப்பாக சொல்றது ரிப்போர்ட்டிங் டைம், க்ளோசிங் டைம் வந்து டேபிள் போட்டே கொடுத்துருக்காங்க. ஸோ ரிப்போர்ட்டிங் டைம் வந்து எயிட் தேர்ட்டிக்கு நீங்க அங்கே இருக்கணும். அப்போ நீங்க எட்டு டு எட்டரைக்குள்ள அந்த இடத்துக்கு ரீச் ஆகணும்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி க்ளோசிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா nine o'clock nine o'clock கேட்டை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் உள்ள போனீங்கன்னா அலோ பண்ண மாட்டாங்க. ஈவினிங் நைன் தேர்ட்டி எக்ஸாம் தானே அப்படின்னு சொல்லி நீங்க ஆர்குமெண்ட் பண்ணாலும் அலோ பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு பார்க்கணும். அப்புறம் டிஎன்பிஎஸ்சி உங்ககிட்ட என்னென்னலாம் எதிர்பார்க்கறாங்க, நீங்க எக்ஸாம் சென்டருக்கு வரக்கூடியவங்க கையில கண்டிப்பா என்ன இருக்கணும், பிளாக் பால் பாயிண்ட் பென் இருக்கணும். நீங்க அதுதான் ஷேடிங் வந்து யூஸ் பண்ணணும். அப்போ ஒன் எம்எம் நிப் இருக்கிற பிளாக் பால் பாயிண்ட் பென் கண்டிப்பா இருக்கணும் பார்க்கறோம். ஸோ அதுக்கடுத்து என்ன அப்படின்னா வந்து ஜெராக்ஸ் காப்பி, போட்டோ காப்பின்னு போட்டிருக்காங்க. So Aadhaar, PAN card, driving licence, passport எல்லாமே கிடையாது. இதுல ஏதாவது ஒண்ணு வந்து ஸோ அதை எடுத்துட்டு ஸோ அதனுடைய ஜெராக்ஸ் காப்பி, அதான் போட்டோ காப்பின்னு போட்டிருக்காங்க. ஸோ அது கண்டிப்பா மஸ்ட் இருக்கணும். போட்டோ மிஸ்மேட்ச் ஆகுது, போட்டோ பிளரா இருக்கு, போட்டோ சரியா இல்ல ஆல் டிக்கெட்ல அப்படின்ற ஸ்டூடெண்ட் மட்டும் ஏ ஃபோர் ஷீட்ல உங்களுடைய போட்டோ ஒட்டி அதுல வந்து அட்ரஸ், நேம், அட்ரஸ் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கையெழுத்து போட்டு சீஃப் இன்விஜிலேட்டர் கிட்ட நீங்க அதை சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்க ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் கண்டிப்பா வச்சிருக்கணும். அதை எங்க காமிக்கணும் அப்படின்னா வந்து ரூம் இன்விஜிலேட்டர் கிட்ட நீங்க காமிக்கிற மாதிரி இருக்கும். இது கண்டிப்பா மஸ்ட் எடுத்துக்கணும். அப்ப எல்லாருமே வந்து மோஸ்ட் எல்லா ஸ்டூடெண்ட்டுமே என்ன பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா ஒரு ஏ ஃபோர் ஷீட் கையில வச்சுக்கோங்க ஒரு சேஃப்டிக்காக. அதே மாதிரி ஐடி ப்ரூஃப் ஒரிஜினல் ஒன்று கையில வச்சுக்கோங்க. அந்த ஐடி ப்ரூஃப் ஜெராக்ஸ் காப்பி கையில வச்சுக்கோங்க. இது கண்டிப்பா வச்சுக்கணும். அப்ப ஒரு எம்டி ஒரு பிளாங்க் பேப்பர், அதுக்கப்புறம் ஒரு போட்டோ காப்பி பிளஸ் வந்து ஒரு ஐடி ஐடி கார்டு, அப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, இதை கண்டிப்பா கையில வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்குறோம். வந்து இன்கேஸ் உங்க ஆல் டிக்கெட்ல பிரிண்டா இருக்கும், அங்க வந்து ஓஎம்ஆர்ல சரியா இல்ல, அதே மாதிரி உங்களோட டேபிள்ல ஒட்டி இருக்கக்கூடிய அந்த ரிஜிஸ்டர் நம்பர் பக்கத்துல போட்டோ சரியா இல்லைனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுதான். ஸோ அப்ப நீங்க ஒன்பது மணிக்கு உங்களை உள்ள விட்டாங்க அப்படின்னா ஒன்பதே காலுக்கு உங்க கையில என்ன பண்ண போறாங்கன்னா கொஸ்டின் பேப்பர் புக்லெட் கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்துட்டாங்கன்னா அதுல இருக்கக்கூடிய நம்பரை நீங்க எடுத்து கவனமா என்ன பண்ணணும் அப்படின்னா ஷேட் பண்ணணும்னு பார்க்குறோம். ஸோ நம்ம ஓஎம்ஆர் பார்ப்போம், நியூ ஓஎம்ஆர் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னா ஸ்மார்ட் வாட்ச், டிஜிட்டல் வாட்ச் கட்டிட்டு போகக்கூடாது. எலக்ட்ரானிக் டிவைஸ் அலோடு கிடையாது. அப்ப அனலாக் வாட்ச், நார்மல் வாட்ச் நீங்க கட்டிட்டு போகலாம். அப்படி இல்லைனாலும் அங்க இருக்க இன்விஜிலேட்டர் கிட்ட நீங்க சத்தம் எல்லாம் மெதுவா வந்து டைம் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஐம்பது ஐம்பது கொஸ்டினுக்கும் நீங்க டைம் கேட்டுக்கோங்க. ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பெல் அடிப்பாங்க. கடைசி ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு பெல் அடிப்பாங்க, கடைசி ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பெல் அடிப்பாங்க. அதையும் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கறோம் ஃப்ரெண்ட். ஸோ இப்போ ஓஎம்ஆரோட இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுதான் பிரதானமானது அப்படின்னு பார்க்குறோம். இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கு அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ நம்ம ஓஎம்ஆர் பார்த்துருவோம். நியூ ஃபார்மேட் ஆஃப் ஓஎம்ஆர் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தலாம். ஸோ ஓஎம்ஆர் அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுல உங்க பேரு, உங்க போட்டோ, உங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர் எல்லாமே ஆல்ரெடி பிரிண்ட் ஆகி வந்துடும். உங்களுடைய வேலை என்ன அப்படின்னா ஓஎம்ஆர் கையில கொடுத்த உடனே கொஸ்டின் புக்லெட் கொடுத்த உடனே கொஸ்டின் புக்லெட்ல எல்லாமே பிரிண்ட் ஆயிருக்கான்னு செக் பண்ணணும். அப்படி செக் பண்ணிட்டு தான் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஓஎம்ஆர்ல போயிட்டு ஷேர் பண்ணணும்னு பார்க்கணும். இப்போ கொஸ்டின் புக்லெட் நம்பர் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்னா கவனமா அதை அப்படியே எழுதிட்டு, இதை நீங்க சும்மா சாம்பிளுக்காக சொல்றேன். ஷேடிங் அப்படின்றது கரெக்டா பண்ணணும். ஷேடிங் பொறுத்தவரைக்கும் வெளியில இருக்க வட்டத்தை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உள்ள பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாம எக்ஸஸா வெளியே போறதுக்கான வேலை இல்லை. இந்த இடத்த பொறுத்தவரை நல்லா கேப் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அப்போ ஒன் டூ த்ரீ and four. இந்த மாதிரி முழுமையா வந்து ஷேட் பண்ணணும் ஃப்ரெண்ட். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அது அதே மாதிரி அந்த பாக்ஸ் விட்டு கீழே போகாம பார்த்துக்கோங்க. ஷேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்விஜிலேட்டர் ஃபில்அப் பண்ண வேண்டிய இடத்துல நீங்க கையெல்லாம் வச்சிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது கையொப்பம், தேர்வரின் கையொப்பம். அப்போ உங்களுடைய கையெழுத்தை இங்க வந்து போட்டுருங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்விஜிலேட்டர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்டாம்ப் பேட் எடுத்துட்டு வருவாங்க. ஸோ அந்த ஸ்டாம்ப் பேட்ல வந்து உங்க நீங்க வந்து சிக்னேச்சர் வந்து பண்ற மாதிரி இருக்கும். அது பண்ணிட்டு கவனமா அதையும் தொடச்சிருங்க. எங்கேயும் ஓஎம்ஆர்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ அந்த ஸ்டாம்ப் பேட்ல இருக்கிற அந்த இங்க் வந்து ஒட்டாம பாத்துக்கோங்க. கரெக்டா அந்த எந்த இடத்துலயும் அந்த இடத்துல வந்து வச்சிருங்க. ஸோ அங்க சொல்லியிருக்கிறது வந்து இடது கை பெருவிரல் வந்து வைக்க சொல்லுவாங்க. அப்ப இடது கை பெருவிரல் வச்சிருங்க வந்து. அப்புறம் இதுக்கு முன்னாடி நம்ம டோட்டல் போடுற இந்த பிரச்சனை எல்லாம் இருந்து இப்போ நியூ ஓஎம்ஆர்ல டோட்டல் பிரச்சனை கிடையாது. இப்போ எக்ஸாம்பிள் இருநூறு கொஸ்டின் ஷேர் பண்ண போறீங்க. ஏன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் கிடையாது. அப்ப இந்த இருநூறு கொஸ்டின் நீங்க ஷேர் பண்றீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து கண்டிப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா ஆம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து போடுவீங்க. அப்படி போட்டுட்டீங்கன்னா கீழே வந்து நீங்க விடுபட்டது எத்தனை அப்படின்றத மென்ஷன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது அப்படி பார்க்கிறோம். இப்போ ஆம் எஸ்ன்னு சொல்லிட்டு இதுல ஷேர் பண்ணிடுவீங்க. பண்ணிட்டு நம்பர். அப்ப சப்போஸ் நீங்க ஏதாவது விடுபட்டுருச்சு அப்படின்னா ஸோ அதை மட்டும் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து எழுதுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கணும் ஃப்ரெண்ட் வந்து. ஓகேவா? ஓகே ஓகே இதுதான் நமக்கு கொடுத்துருக்க ஓஎம்ஆர்ல இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறோம் ஃப்ரெண்ட் வந்து. நெக்ஸ்ட் நம்ம அந்த ஓஎம்ஆர் எப்படி ஷேப் பண்ணணும்னு சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்ம சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து இந்த முழுமையா ஷேப் பண்றது அப்படின்னு முக்கியம் அப்படின்றாங்க வந்து. அப்ப அந்த ஒன் எம்எம் நிப் இருக்கிற பெண்ணா இருந்ததுன்னா உங்களுக்கு ஒரு நாலு தடவை நீங்க வந்து சர்க்கிள் பண்ணீங்க அப்படின்னாவே ஃபுல்லா முடிஞ்சிடும். அப்ப zero point five zero point seven mm nib இருக்கிற பெண் வாங்குனீங்க அப்படின்னா அது அதிக தடவை நம்ம சுத்துற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ இதை வந்து தேவையில்லாம உங்க டைம் வந்து வேஸ்ட் ஆகும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் குரூப் ஒன் பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னன்னா டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். அதனால கொஸ்டின் பேப்பர்ல ஈஸியான கொஸ்டினை முதல்ல செட் பண்றது கண்டுபிடிச்சு அப்படின்றத ஃபர்ஸ்ட் டார்கெட்டா வச்சுக்கோங்க. அரை மணி நேரத்துல ஐம்பது கொஸ்டினை வந்து பார்த்துடணும். அடுத்த அரை மணி ஐம்பது, அப்படி ரெண்டு மணி நேரத்துல வந்து நீங்க டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸ் ஈஸியான கொஸ்டின்ஸ் எல்லாமே நீங்க ஃபர்ஸ்ட் ஷேட் பண்ணி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் டவுட்ஃபுல்லா இருக்கிறது அதுக்கப்புறம் சுத்தமா தெரியாது. அப்ப ஃபர்ஸ்ட் ரவுண்ட் அப்படின்றது டூ டூ ஹவர்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டு செகண்ட் ரவுண்ட் அப்படின்றது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல கம்ப்ளீட் பண்ணிட்டு தேர்ட் ரவுண்ட் அப்படின்றது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் பண்ணீங்க அப்படின்னா பெட்டரா இருக்கும். ஈஸியா நீங்க எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா நீங்க டைம் மேனேஜ்மெண்ட் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி எக்ஸாம் ஹால்குள்ள போறதுக்கு முன்னாடி தண்ணி கொஞ்சமா குடிச்சிட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம் போன ரெஸ்ட் ரூம் போயிட்டு போய் உட்காந்துருங்க. எக்ஸாம் எழுதிட்டு இருக்கும்போது தண்ணி குடிக்கிறதுக்கும் டைம் இருக்காது, நம்ம குடிக்கவும் கூடாது. தேவையில்லாம அது வந்து தேவையில்லாம ஓஎம்ஆர்ல வந்து நம்ம ஸ்பில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அது டேஞ்சரஸ் வந்து. ஸோ அதே மாதிரி ரெஸ்ட் ரூம் போய் நேரத்தை வீணடிக்க கூடாது. ஸோ அதனால வந்து முன்கூட்டியே இதை பண்ணிட்டு வந்து உட்காந்துடுறீங்க. மூணு மணி நேரம் அப்படின்றது ஃபுல் ஃபோக்கஸ் தான் வந்து ஓஎம்ஆர்ல கவனமா செட் பண்றது, அந்த கொஸ்டின்ஸ் வந்து ரீட் பண்றது அப்படின்றத மட்டும் பண்ற மாதிரி இருக்கும். And all the best friend.